அவர் வந்து ஒரு டிசிப்ளின் மேனாக இருக்காருன்னு தான் சொல்லி வர்றாங்க. அப்படி இருக்கப்பட்டதில் தமிழகர் ஒருவர் துணை குடியரசுத் தலைவராக இருந்து ஒவ்வொரு தமிழனுக்கு பெருமை. ஆனால் இப்போ சொல்லுவாங்க, மாண்புமிகு பாரத பிரதமர் எப்பொழுது பார்த்தாலும் எனக்கு தமிழ் பிடிக்கும், தமிழ் மக்களை பிடிக்கும் என்று தான் சொல்லிட்டு இருக்காரு. மத்திய பாதுகாப்புத்துறை அமைச்சர் திரு மரியாதைக்குரிய திரு RajnathSingh அவர்கள் முதலமைச்சரை தொடர்பு கொண்டு கேட்டதா ஒரு ஒருமித்த கருத்தோடு நம்ம தேர்ந்தெடுப்போம் சொல்லி கேட்டதா கேள்விப்பட்டோம். இந்த போராட்டம் மதுரைக்கு பற்றி கொண்டது என்றால் நீங்கள் ஜல்லிக்கட்டு நடந்த மாதிரி இது பெரிய அளவில் எல்லா இடத்துலையும் போய் திமுகவுக்கு ஒரு பதிலடியாக இருக்கும். இன்னைக்கு பார்த்தீங்கன்னா இப்போ வீட்டில் கூட்டு வச்சு பேசுகிறாராம். வீட்டில் கூட்டு வச்சு பேசி என்ன பண்ணார்? தேர்தல் ஆணையம் நீங்கள் போய் அந்த முகநூலில் பார்த்தீங்க, அந்த ஆப்பில் பார்த்தீங்கன்னாக்கா அந்த ஆப்பில் வருது யார் யார் பேர் என்னென்ன பேர். இதுக்கும் ஒரு சலுகைகள் கொடுக்கப்பட்டுள்ளது. இப்பொழுது உங்களை விசாரிக்காமல் உங்கள் பேர் விடுவிக்கப்பட்டிருந்தால் இன்னைக்கு முதலமைச்சர் தன்னுடைய ட்விட்டர் பக்கத்தில் எட்டு கேள்வி எழுப்பியிருக்காரு. ஏழு கேள்வி எட்டு கேள்வியா அவர் எழுப்பிய கேள்வி. இப்போ அந்த கேள்விகள் வந்து ரெண்டாயிரத்தி மூணுலேருந்து இப்போ ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு அந்த கேள்விகள் அவருக்கே பொருந்தும். அவர் களம் கண்ட கொளத்தூர் பகுதியில் தேசிய குழு உறுப்பினராக இருக்க திரு அண்ணாமலை அவர்கள் கணக்கெடுத்து கொடுக்குறாரு. பதினெட்டாயிரத்தி நூற்றி சொச்சம் ஓட்டுகள் மேலே அதில் வந்து இல்லாமல் வந்திருக்கு, எது எப்படி பதிவாச்சுன்னு கேட்குறாரு. ஏன் அப்போ ரிசைன் பண்ண வேண்டியதானே? அப்போ முதலமைச்சர் பதவி இறங்க வேண்டியதானே? இல்லைன்னு நிரூபிக்க வேண்டியதானே? அதுக்கே பதில் சொல்லலை.
துணை ஜனாதிபதியாக CPRadhakrishnan வந்து வேட்பாளராக அறிவிச்சிருக்காங்க என்டிஏ கூட்டணியில. இந்தி கூட்டணி சார்பாக திருச்சி சிவா அறிக்கப்படலாம்னு ஒரு செய்தியெல்லாம் வந்துட்டு இருக்கு. இருந்தாலும் திமுக யாருக்கு ஆதரவு கொடுப்பாங்கன்னு நினைக்கிறீங்க மேடம்?
உண்மையாக தமிழகத்தை சேர்ந்த ஒருவர், அவர் வந்து கொங்கு பகுதியிலேருந்து வர்றாரு, கோயம்புத்தூர் சைட்லேருந்து. அவர் வந்து பார்த்தீங்கன்னாக்கா ரெண்டு முறை பாராளுமன்ற உறுப்பினராக தேர்ந்தெடுக்கப்பட்டுள்ளார். அதை தவிர என்ன பண்ணியிருக்காரு, இதில் ஜார்க்கண்ட் மாநிலத்தை வந்து ஆளுநராக போனார். அதுக்கப்புறம் இப்போ தற்பொழுது மகாராஷ்டிரா மாநிலத்தை ஆளுநராக இருக்கார். அவர் பேர் இவங்க இப்போ படித்தோமே நம்ம பெரிய ஐபிஎஸ், அந்த மாதிரி குற்ற வழக்குகளும் எதுவும் வரல. ஒரு நேர்மையான அரசியலில் அவர் வந்து ஒரு டிசிப்ளின் மேனாக இருக்காருன்னு தான் சொல்லி வர்றாங்க. அப்படி இருக்கப்பட்டதில் தமிழகர் ஒருவர் துணை குடியரசுத் தலைவராக இருந்து ஒவ்வொரு தமிழனுக்கு பெருமை. ஆனால் இப்போ சொல்லுவாங்க, மாண்புமிகு பாரத பிரதமர் எப்பொழுது பார்த்தாலும் எனக்கு தமிழ் பிடிக்கும், தமிழ் மக்களை பிடிக்கும் என்று தான் சொல்லிட்டு இருக்காரு. அதனால பாஜக தரப்பில், அதாவது தேசிய முற்போக்கு கூட்டணி சார்பில் அவரை வந்து வேட்பாளராக தேர்ந்தெடுத்திருக்காங்க. அவரை நேற்றுக்கு அதுக்கான அறிவிப்பு வந்தது. இது மிக்க மகிழ்ச்சியான தருணம் சொல்லி கொண்டாட வேண்டிய தருணம் இது. இப்பொழுது திமுக என்ன செய்ய போகுது? தமிழர் ஒருவரை துணை குடியரசுத் தலைவராக ஏற்க தயாராக இருக்குமா இல்லது அரசியல் செய்யுமா என்பதை பார்க்கணும். அரசியல் செய்வார்களே ஆனால் அவர்களுக்கு தமிழ் மக்கள் மீது பற்று இல்லை, வாக்கு அரசியலுக்கு தமிழை வச்சுக்கிறாங்கன்னு அர்த்தம். இல்லை தமிழக பற்று இருந்தானாக்க இன்னைக்கு போட்டியாக சிவா அவர்களை நிறுத்துவேன் என்று சொல் இப்போ நீங்கள் சொல்கிறத வச்சு சொல்கிறேன், இன்னும் வந்து அதிகாரப்பூர்வ அதிகாரப்பூர்வ அறிவிப்பு இன்னும் வரல. அப்படி எவ்வளோ ஆலோசனை போடுனாக்க ஓடுகிறது என்றால் இவர்களுக்கு ஒரு தமிழரை வந்து முதலே அறிவித்தது இப்போ ஜனநாயக கூட்டணி, ஜனநாயக முற்போக்கு கூட்டணி, அதை ஏற்றுக்கொள்ள ஏன் மறுத்தார்கள்? ஏன் போட்டி போடுறாங்க? அப்ப தமிழர்கள் மீது பற்று. ஏன்னா திராவிடம், திராவிடம் என்பது எல்லாருக்குமே, திராவிடம் என்ற சொல் எதிலிருந்து வருது? உண்மையான தமிழ் சொல்லாது இல்லை. திராவிடங்கிறது தமிழ் சொல் கிடையாது. சென்னை என்பது தமிழ் சொல் கிடையாது. பாதி பேருக்கு தெரியுமா தெரியாதுன்னு தெரியாது. சென்னை என்பது தமிழ் சொல் கிடையாது. அப்படி இருக்கிற பட்சத்தை ஒரு தமிழரை அறிவித்த பிறகு இன்னைக்கு பாதுகாப்புத்துறை மாண்புமிகு பாது மத்திய பாதுகாப்புத்துறை அமைச்சர் திரு மரியாதைக்குரிய திரு RajnathSingh அவர்கள் முதலமைச்சரை தொடர்பு கொண்டு கேட்டதா ஒரு ஒருமித்த கருத்தோடு நம்ம தேர்ந்தெடுப்போம் சொல்லி கேட்டதா கேள்விப்பட்டோம். நமக்கு அஃபிஷியலாக தெரியல, அதிகாரப்பூர்வமாக தெரியல அப்படின்னு தகவல் வருது. அப்படி இருக்கும்போது ஏன் மறுக்குது திமுக? ஏன் மறுக்குது? நீங்க பாத்தீங்கன்னா அவருக்கு உடல்நல குறைவு முதலமைச்சருக்கு, அது குறித்து கூட மகாராஷ்டிரா ஆளுநராக இருந்த பட்டு அந்த அந்த காலகட்டத்தில் மரியாதைக்குரிய திரு CPRadhakrishnan அவர்கள் அவரை போய் சந்தித்து உடல்நலம் விசாரித்திருக்கார். இது கட்சியை தாண்டி மனித நேர்மை. அந்த அந்த மாதிரி மனித நேர்மையில தமிழகர் ஒருவர் வருவதை தடுக்கும் விதமாக தானும் போட்டி போடுவது எந்த விதத்தில் நியாயம் என்பது மக்கள் கேட்பாங்க. ஏன்னாக்க எதிலும் அரசியல்னாக்க மக்கள் மீது தமிழ் பற்றுங்கிறதெல்லாம் சும்மா கையால் எழுதப்படுற த தண்ணியில் எழுதுகிற வார்த்தைகளாக தான் இருக்குங்கிறது. அவரை ஆதரிச்சாரானால் திமுகவினுடைய பண்பாடு தமிழக கலாச்சாரத்தை போற்றுகிறது, தமிழக மக்களை போற்றுகிறதுங்கிறது பெரிய அளவில் எடுபடும். ஆனால் அதற்கு எதிர் வேட்பாளராக நிறுத்துவார்களே ஆனால் திமுகவினுடைய ரேட்டிங் வாங்க, அதனுடைய மதிப்பீடு என்பது கீழ்த்தரமாக போய்விடும். ஏன்னாக்கா அரசியல் செய்கிறார்கள் தான் தமிழ் மக்கள் மீது அவருக்கு பற்று இல்லை என்பது ஒரு காலகட்டத்தில் இருபது இருபத்தி ஆறுல கட்டாயமாக மக்கள் அறிவுறுத்துவாங்க.
சென்னையில இப்போ கிட்டத்தட்ட ஒரு இரண்டு மூன்று நாளுக்கு முன்னதாக ஒரு பதிமூணு நாட்கள் வந்துட்டு தூய்மை பணியாளர்கள் வந்துட்டு போராட்டத்தில் ஈடுபட்டிருந்தாங்க. தங்களோட கோரிக்கையெல்லாம் முன்னிறுத்தி அரசு பார்த்தீங்கன்னா அவங்களுக்கு சில அறிவிப்பெல்லாம் கொடுத்திருந்தாங்க. அதை நன்றி தெரிவிக்கும் விதமாக இருந்துச்சு. அடுத்ததாக மதுரையில இந்த மாதிரி தூய்மை பணியாளர்கள்லாம் போராட்டத்தில் ஈடுபட்டதா இருக்காங்களே, அந்த ராம்கின்ற கான்ட்ராக்டர் யாரு மேம்? அவங்களுக்கான பின்னணி என்ன மேடம் அது?
இப்போ முதல்ல நீங்கள் கேட்ட கேள்வி, தூய்மை பணியாளர்கள் தெய்வத்திற்கு சமமானவங்க. நீங்கள் பார்த்தீங்கன்னா கொரோனா காலகட்டத்தில் நம்மெல்லாம் மாஸ்க்கை பயன்படுத்தி ரோட்டில் தூக்கி போட்டோம். அதை வந்து எந்த ஒரு அருவருப்பு தொற்றுதல் தன்னை பற்றி விடுமோங்கிற எண்ணம் கூட இல்லாமல் ஏன் mkstalin அவர்களே அவருடைய வீட்டில் நடந்த மாஸ்க்கை வந்து குப்பை தொட்டியில் போடல கொட்டினார்ல, அது எடுத்தது யாரு? அந்த பகுதி அந்த தெருவை பார்த்து கொண்ட தூய்மை பணியாளர். அவர் தொற்று பருவம்னு சொல்லி எடுக்காமல் இருந்தால் இவர் கதி என்ன ஆயிருக்கும்? அது நான் ஒரு கேள்வி வைப்போம், பதில் சொல்வாரா? அப்படி இருக்க மட்டும் மனிதநேயம் இல்லாத ஒரு செயல்பாடு தான் மக்கள் கருதுறாங்க. ஏன்னா இது வந்து அரசியலை தாண்டி அவர்களுக்கு ஒரு முக்கியத்துவமான இடத்தை கொடுக்க வேண்டும். தூய்மை பாரதத்துக்குங்கிற ஒரு திட்டத்தை கொண்டு வந்து மத்திய அரசு, அதற்காக இந்த பட்ஜெட்ல ஒரு பன்னெண்டு கோடியே நூற்றி பன்னெண்டு பன்னெண்டாயிரத்தி நூற்றி தொண்ணூற்றி ரெண்டு கோடி மொத்தமாக இந்தியாவில் வந்து ஃபண்டு கொடுத்துருக்காங்க. அந்த ஃபண்டில் வந்து தமிழ்நாட்டுக்கான ப பங்கீடு கொடுக்கப்பட்டுள்ள அந்த பங்கீடு பணம் எங்கே போச்சு? எல்லாமே நான் இப்போ குறிப்பிட்டது மாதிரி அங்கே பெருக்கிற ரோடெல்லாம் க்ளீன் பண்ணலைங்க மலைப்பகுதியில். அதே மாதிரி இதுதான் இப்போ இந்த தூய்மை பணியாளருக்கான பணம் என் கொடுத்த பணத்தை என்ன பண்ணாங்க இவங்க?
எதுக்கு சப்கான்ட்ராக்ட் கொடுக்குறாங்க? நீங்கள் கொடுத்துருக்கீங்க, அப்போ நீங்களே நிரந்தரமான பணியாளர்களை தேர்வு செய்து தங்களுடைய நிரந்தர பணியாளர்களை நியமிக்காம கான்ட்ராக்டில் கொடுத்து அவர்களோட வாழ்வாதாரத்தை சிதைக்கிறீங்க, உங்களோட பாதுகாக்கிறாங்க. அதை கருதி தான் எந்த ஒரு கட்சியும் இல்லாமல் இதை தாண்டி பொதுமக்கள் பலரும் பிரபலங்கள் பலரும் அவர்களை போய் சந்தித்தார்கள். ஆனால் அவர்களுக்கு கிடைத்த என்ன? நீங்கள் தற்போது பார்த்தீங்கன்னாக்கா மிடில் ஸ்கூல் டீச்சர்ஸ்லாம் பயக்காட்டு ஸ்ட்ரைக்கில் இருந்தாங்க, நிரந்தரம் பண்ணணுன்ட்டு. அப்போ கூட அவங்கள வந்து ரா இரவில் பெண் டீச்சர்களை வந்து தூக்கி அள்ளி தூக்கி ஒரு மூட்டை மாதிரி தூக்கி போட்டாங்க. அதே மாதிரி இவர்களையும் நடத்தியிருக்காங்க. இது எவ்வளோ அவ்வளோ மரியாதை இல்லாமல் இரவுல ஆறு மணிக்கு மேலே சட்ட விதிமுறைப்படி எந்த பெண்களையும் கைது செய்யக்கூடாது. இவங்க கூட உயர்நீதிமன்றம் சென்ற போது கூட உயர்நீதிமன்றம், சென்னை உயர்நீதிமன்றம் தூய்மை பணியாளர்களை உங்கள் போராட்டத்தை தொடரலாம், ஆனால் இடத்த மாற்றிக்கங்க அப்படி தான் சொல்லிச்சு. அதே முதல்ல ரிப்பன் மாளிகையிலேருந்து இடத்த மாற்றிக்கங்கன்னு, போராட்டம் செய்யக்கூடாது நிறுத்துங்க என்று சொல்லவில்லை. ஏனால் சென்னை உயர்நீதிமன்றம் அவர்களுடைய பணி எவ்வளவு மகத்தானது, கொரோனா காலத்திலும் அதையும் தாண்டி ஒவ்வொரு மழை காலத்திலையும் டன் கணக்கில் அள்ளி எடுக்கிறாங்க. அவர்களுக்கு தொற்று வியாதிகளை பற்றி அவர்களுக்கு கவலைப்படலை. அப்படி இருக்கும்போது மினிமம் என்ன கொடுக்குறாங்க அவங்களுக்கு? பத்து பதினஞ்சாயிரம் ரூபா, அதுக்கு மேலே கொடுக்கல. அப்படி இருக்கிறச்ச இன்னைக்கு கோடி கணக்கில் ரெய்டில் மாட்டுறாங்க ஒவ்வொரு மினிஸ்டரும். அப்போ அந்த பணம் எங்கே போகுது? ஒரு நல்ல தூய்மை பணியில் இருக்கிற தன்னுடைய நீங்கள் பார்த்தீங்கன்னா சில ஜூனில் வந்து நைட் ஷிஃப்ட் போடுறாங்க, சில ஜூனில் டே ஷிஃப்ட் போடுறாங்க. நைட் ஷிஃப்ட்னா ராத்திரி பத்து பதினொன்று மணிக்கு மேலே ரோடை பெருக்க வைக்கிறாங்க. எது பிஸ்னஸ் கமர்ஷியல் இருக்கிற ஜூன்லலாம். அப்போ அங்கே இருக்கும்போது இந்த ராப்பணியில் கூட அவங்க பயன்பட்டு செய்கிறாங்க. மழை காலத்தில் அவங்களுக்கு டே நைட் டியூட்டி போடுறாங்க, லீவே கொடுக்கறது இல்லை, அந்த மாதிரி ஃபுல் டியூட்டி போடுறாங்க. அப்படி செய்யும் போது இவங்க பணியில் இருக்கும்போது அவர்களுக்கு கிடைக்க முடிந்த கான்ட்ராக்டில் கொடுத்த போது சப்கான்ட்ராக்ட் கொடுக்கும்போது பத்தாயிரம் ரூபாய்க்கு ஐயாயிரம் ரூபாய் கொடுத்து மூவாயிரம் போவதாக அழுகிறார்கள். உங்களுக்கு ஒன்றும் ஒரு வீடியோ கொடுக்குறோம், ஒரு பெண்மணி பேசுகிறார், தனக்கு இவ்வளோதான் வந்தது பணம்னு, ஆனால் கையெழுத்து போடுவது பத்தாயிரம். அந்த இந்த இந்த இருக்கிற வித்தியாசம் எங்கே போச்சு? யாருக்கிட்ட போச்சு? ராம்கே. ராம்கே வந்து சரியாக செயல்படவில்லை என்றுதான் உர்பசர்ங்கிற ஒரு சென்னை உயர்நீதிமன்றம் சென்னையுடைய பல பகுதிகளில் விட்டுருக்காங்க கான்ட்ராக்டு. இன்னைக்கு பார்த்தீங்கன்னாக்க ஒரு இடத்துலையோ ஒரு தெருவுக்கு ஒரு பணியாளர் இருக்கிறத விட்டுட்டு நாலு தெருவுக்கு ஒரு பணியாளர்கள் அவங்க வந்துட்டு காலையில் பிரேக்ஃபாஸ்ட் தூங்குறாங்க. ஏன் தூங்குறீங்க? எல்லாம் இப்போ நாலு ஒரு ஒரு தெருக்கு நாலு கொடுத்து கொடுத்துருக்காங்க மேடம், எங்களால் பெருக்க முடியல சொல்கிறாங்க. இதுதான் உண்மையான நிலைமை. அதனால் இந்த போராட்டம் மதுரைக்கு பற்றி கொண்டது என்றால் நீங்கள் ஜல்லிக்கட்டு நடந்த மாதிரி இது பெரிய அளவில் எல்லா இடத்தையும் போய் திமுகவுக்கு ஒரு பதிலடியாக இருக்கும். இன்னைக்கு பார்த்தீங்கன்னா இப்போ வீட்டில் கூட்டு வச்சு பேசுறாராம். வீட்டில் கூட்டு வச்சு பேசி என்ன பண்ணாரு? ஏன் போராட்டம் நிறுத்தப்படவில்லை? அவர்களுடைய நிபந்தனைகள் நிறைவேற்றப்படலை, அதானே. அப்படி இருக்கும்போது சுகாதார ஊழியர்களுக்கான திட்டங்களை கொடுத்தும் தூய்மை இந்தியா திட்டத்துக்கு மத்திய அரசினுடைய திட்டம் அப்படின்னா அந்த அந்த கொடுத்த நிதி என்ன ஆச்சு? இது என்ன ஆச்சு? காத்துல போச்சா? எங்கேயும் போல. அட்வர்டைஸ்மெண்ட்க்கு போகுது, இவங்க விளம்பரம் பண்ணிக்கிறாங்க, அவங்கள வாட விட்டுருக்காங்க. இது எவ்வளவு கொடுமை! அவள் பட்னி இருந்து கூட இரக்கம் இல்லாத தன்மையை தான் காட்டுகிறதுன்னு சொல்லி பொதுமக்கள்லாம் பரமங்கள்லாம் போய் பார்த்தாங்க, பேசினாங்க. அவங்க கட்சி எந்த சார்புன்னு பார்க்கல, சுய அறிவோட எங்களுடைய சுகாதாரத்தை பாதுகாக்கணும், தன்னுடைய உயிரை பணைய வச்சு செஞ்சாங்கன்னு சொல்லி. நீங்கள் காலகட்டத்தில் கேட்டிருப்பீங்க, கொரோனா பெறும்போது அவர்களுக்கு ஸ்பெஷலாக ஒரு மத்திய அரசு அவார்டெல்லாம் கொடுத்தது. யாருக்கு? தூய்மை பணியாளர்கள், நர்ஸுக்கு, டாக்டர்ஸ் அவங்களுக்கெல்லாம். அப்படி இருக்கும்போது அப்படிப்பட்ட உன்னத பணியாளர்களை இன்னைக்கு கொடுமைப்படுத்தி செய்யணும்னா வருங்காலத்தில் இருபது இருபத்தி ஆறு தேர்தலில் அதற்கான தக்க பதிலடியை மக்கள் கொடுப்பார்கள்ங்கிறது. ஏன்னா அவங்க வேலை செய்யாதெல்லாம் அந்த பகுதியில் இருக்கிற மக்களுக்கெல்லாம் தூய்மை சுகாதாரம் பாதிக்கப்படுகிறது. அப்போ மா சுப்பிரமணியன் என்ன பண்ணிட்டு இருக்காரு? பதில் சொல்வாரா? இதில் கூட ஒரு பாரபட்சம் அவங்களுக்குள்ள த பிரச்சாரம் நடக்குது. என்னன்னாக்க உள்ளடி அரசியல். அதாவது சில திட்டங்களை இன்ட்ரடியூஸ் பண்ணுறாங்க திடீர்னு. இப்போ யாருக்கு? தூய்மை பணியாளருக்கு. அந்த திட்டத்துக்கு கையெழுத்து போடுறதுக்கு மட்டும் எங்கள்கிட்ட வரீங்களா அப்படின்னு கே என் கேட்டாராம். மற்ற பேச்சுவார்த்தைகளை எங்களுக்கு கலந்துக்கலேன்னு. இதுல கூட அவங்க அரசியல் பண்ணிட்டு இருக்காங்களே தவிர உண்மையான விவகாரத்தை கையெழுத்துக்கு தெரியல. அதனால எங்களுடைய கருத்து என்னன்னாக்க, எதிலையும் வந்து அரசியல் செய்து அதிகார போக்கையும், அதாவது ஒரு அகங்கார போக்கையும் அதிகார போக்கையும் கொள்ற திமுகவிற்கு வருங்காலத்துல தக்க பாடங்கள் இனியாவது புரிஞ்சுக்கணும். இனிமே இந்த ஆட்சி அகற்றப்படணும் மக்கள் நினைப்பாங்க. எங்களுடைய பொது கருத்தா தாங்க. வரைய அவங்க எத்தனை கேஸ் போடுவாங்க? உயர்நீதிமன்றம் இன்னைக்கு கேட்குது, எத்தனை வழக்குகள் தமிழக அரசுக்கு எதிராக வருகிறது? இதுதான் ஆட்சியா? நீங்க பார்த்த கொலை வழக்கு சுவமோட்டாவாக எடுக்குது, அதுக்கப்புறம் மற்ற வழக்குகள் சுவமோட்டாவா, டீச்சர்கள் வழக்கு சுவமோட்டா எடுக்குது, எங்கேயும் போகலாம் எதுலையும் போராட்டம். அப்போ ஆட்சியாளர்கள் என்ன செஞ்சுட்டு இருக்காங்க? பதில் சொல்லுவார்களா? இதுதான் நிலைமை. இது மதுரையை தாண்டி ஏன்னா ஒவ்வொரு கார்பரேஷனாக போகுது. சென்னை கார்பரேஷன் மாநகராட்சி, அடுத்து மதுரை மாநகராட்சி, அடுத்தது எந்த மாநகராட்சி ஆரம்பிக்க, திருச்சி மாநகராட்சி ஆரம்பிக்கலாம் என்பது என்னுடைய கருத்து.
அ rahulgandhi அவர்கள் வந்துட்டு தேர்தல் ஆணையம் மீது ஒரு குற்றச்சாட்டு வச்சிருந்தாரு. அ முறைகேடாக வாக்காளர்கள்லாம் இருக்கிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு. இது அப்படியே இப்ப கடந்து போயிட்டு தேர்தல் ஆணையத்தோட விளக்கத்த நீங்க எப்படி பார்க்குறீங்க?
அது உண்மையான விளக்கம்ங்க. ரெண்டாயிரத்தி மூணுலேயே நீங்கள் பார்த்தீங்கன்னா தேர்தல் ஆணையம் வந்து தவறாக நடக்கல. அதுதான் உச்சநீதிமன்றம் என்ன சொல்லிச்சு, தடை பண்ண முடியாதுன்னு சொல்லிச்சு. இந்த வழக்கு வந்தபோது உச்சநீதிமன்றம் தடை செய்ய முடியாது, தேர்தலில் தன்னுடைய வேலையை செய்கிறது. என்ன செய்கிறது? அதாவது இந்திய குடிமகனாக இல்லாதவர் பல பேர் இருக்காங்க. அதையும் தாண்டி இந்த ஸ்டேட்ல இருக்கிறவங்க இங்கே வேலைக்கு வந்துடுறாங்க. இன்னைக்கு தமிழகத்தில் வட இந்தியர்கள் நிறையா வந்து வேலைக்கு வந்திருக்காங்க. அதே தமிழகத்தை சேர்ந்து தமிழர்கள் ப தாராவி, மகாராஷ்டிராவில், பாம்பேயில் நிறைய பேர் இருக்காங்க. மா இதில் கர்நாடகாவில் வேலை பண்ணுறாங்க, தோட்டப்பணியெல்லாம் போயிருக்காங்க, அங்கே செட்டில் ஆகிட்டாங்க தர்மபுரி பக்கத்துல எல்லாம். ஸோ இப்படியாக பல மாநிலங்களிருந்து மாற்றுதலாக போய் பணி பணி நிமித்தம் போயிருக்காங்க. அப்படி பார்த்தீங்கன்னா அவங்களுக்கு டூயல் ஓட்டிங் வருது. அங்கேயும் அவங்க ஓட்டிங் வந்து தேர்தல் வாக்காளர் அட்டை வாங்கிட்டாங்க, இங்கேயும் வாட்டை வாக்காளர் அட்டை வாங்க. ஒருத்தருக்கு ஒரு இடத்துல தான் ஒரு வாக்கு உண்டு. அப்படி இருக்க பட்சத்தில் இதெல்லாம் களையணும்னு சொல்லி தான் ஸ்பெஷல் இன் இன்டென்சிவ் ரிவிஷன் பண்ணாங்க. அதாவது சீராய்வு செஞ்சிட்டு இருக்காங்க. சீராய்வு செய்யும் போது இந்த மாநில பாரதத்தின் மாநில, அதாவது பார்டர் இருக்கிற மாநிலங்கள்லாம் பார்த்தீங்கன்னாக்க வெளிநாட்டில் இருக்கிறவங்க தரைமார்க்கமாக வந்து செட்டில் ஆயிருக்காங்க. இவங்களுக்கும் வாக்காளர் அட்டைகள் கொடுக்கப்பட்டிருக்கு. இதை பார்த்தீங்கன்னாக்கா எடுத்துக்கிட்டீங்கன்னா வெஸ்ட் பெங்கால், பீகார், அப்புறம் ஹிமாச்சல பிரதேஷ், அதுக்கப்புறம் ஜம்மு காஷ்மீர், குஜராத், இந்த மாதிரி பகுதிகளெல்லாம் வந்து இன்ட்ரூடர்ஸ், அதாவது ஊடுருவி வந்து மக்கள் செட்டில் ஆயிட்டாங்க. அது பார்த்து இங்கே கூட தமிழகத்தில் பார்த்தீங்கன்னா நிறைய ரோங்க பர்மாலேருந்து குடிபெயர்ந்த ஒரு சமூகத்தில் வந்திருக்காங்க. அதே மாதிரி கர்நாடகாவில் வந்தாங்க. இவங்களெல்லாம் கண்டுபிடிச்சு இவங்களுக்கெல்லாம் இருக்கிற ஓட்டு உரிமையை ரத்து செய்யுது. இதில் அவங்களுக்கு என்ன பிரச்சனை கேட்குறாங்கன்னாக்கா, இந்த காங்கிரஸ், I dot N dot கூட்டணியில இவங்க வந்து தன்னுடைய வாக்காளர் என்பதை நிரூபிப்பதற்கு நீங்க காட்ட வேண்டியது ஆதாரை ஏற்றுக்கொள்ளவில்லை. முக்கியமாக தெரிஞ்சுக்க வேண்டியது ஆதார் ஆக்ட் படி பார்த்தீங்கன்னாக்க அது நீங்க ஒரு மனிதன், நளினி ஸ்ரீ என்றால் இவர் தான் நளினி ஸ்ரீ என்பது சொல்வதற்கான அட்டை தானே தவிர அது குடியுரிமையை கொடுக்காது. குடியுரிமையை கொடுக்கக்கூடியது ஒன்லி வாக்காளர் அட்டை. அது எப்படின்னா you have, அதாவது இறையாண்மையில் அஞ்சாவது பகுதியில் எனக்கு இந்த இடத்துல தொடர்ந்து இருப்பதற்கான எண்ணம் இருக்குமே ஆனால் எனக்கு வாக்காளர் வந்து குடியுரிமை கொடுக்கப்படும். இந்த குடியுரிமை கொடுத்தவர்களுக்கு தான் வாக்குரிமை உண்டு. அந்த வாக்குரிமை இருக்கும் பொழுது நீங்கள் அதை வந்து பரிசோதனை செய்து கொள்ள வேண்டும். இப்போ எங்கள் ப எங்கள் என்னுடைய தகப்பனார் இறந்து விட்டால் என்னுடைய கடமை அங்கே வந்து ஒவ்வொரு மாநகராட்சியிலும் சரி, பஞ்சாயத்துலையும் சரி, இது கலெக்டர் ஆஃபீஸ்லையும் சரி, பிஎல்ஓ பூத் லெவல் ஆஃபீஸர்ஸ் இருக்காங்க, அரசாங்கமே நியமித்திருக்க. அவங்கள்ட்ட போய் இந்த டெத் சர்டிஃபிகேட் கொடுத்து அவரை வாக்காளர் பட்டியலேருந்து அவரை வந்து பேரை எடுக்கணும். ஆனால் பல பேர் செய்வதில்லை. அதனை பயன்படுத்தி கொண்டு அரசியல் கட்சிகள் அவர்களுடைய கள்ள வாக்குகள் அளிக்கப்படுவதாக குற்றச்சாட்டு இருக்கு பல காலமாக. ஸோ இறந்தவர்கள், இடம் புயர்ந்தவர்கள், புதிதாக குடி வந்தவர்கள், அதையும் தாண்டி ஓட்டுரிமை, அதாவது குடியுரிமையே இல்லாமல் ஓட்டுரிமை பெற்றவர்கள், ஆதார் கார்டை பெற்றுக்கொண்டு குடியுரிமை வாக்குரிமை கேட்பவர்கள், இப்படியாக அவர்களை தேர்ந்தெடுக்க சொல்லி அந்த இடத்துல போய் ஆய்வு செய்து அங்கே இருக்க கிராமங்களில் இருக்கிற மக்களை சந்திச்சு அவங்கள என்ன கேட்குது, நீங்கள் இந்த இடத்துல இருக்கீங்கன்னா உங்கள் பர்த் சர்டிஃபிகேட் பிறந்ததுக்கான சான்றிதழ் கொடுக்குறாங்க. இப்போ இவங்க என்ன சொல்கிறாங்க, சான்றிதழ் யாருக்கு இருக்குது? இப்போ பிறக்கிற குழந்தைகளுக்கு இருக்க வேணா ஐம்பது அறுபது, அந்த காலத்தில் நாங்கள் ரிஜிஸ்டரே பண்ணலை, நாங்கள் எப்படி காட்டுவோம்? அதுக்கும் ஒரு வழிமுறை இருக்குது சட்டத்தில். என்னன்னாக்க நீங்கள் தான் என்பதற்கு அத்தாட்சி செய்யுமானால் அக்கம் பக்கத்தில் இருக்க மூத்த குடிமகன் அந்த கிராமத்தில் இருப்பாங்க, அவங்கள்ட்ட போய் கேட்கணும். கேட்டு அவங்கள வந்து ஒரு என்கொயரி நடத்தி ரிப்போர்ட் வாங்கணும். அறிவிப்பு வாங்கி விசாரணை செய்து அந்த அறிவிப்பு உங்களை இங்கே இந்த இடத்துல ரொம்ப நாளாக இருக்கிறதாக அத்தாட்சியம் கிடைக்குமே ஆனால் உங்களுக்கு வாக்குரிமை உண்டு, நீங்கள் குடியுரிமை பெற முடியும் பெற முடியும். அதை சாட்சியமாக வைத்துக்கொண்டால் வாக்குரிமை கொடுக்கப்படுகிறது. இதை வச்சு தான் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. அதனால் மக்கள் வந்து குறுகிய காலத்தில் பண்ணாங்க. இது வந்து செய்ய வேண்டியது, நீங்கள் தேர்தல் அறிவிப்பதற்கு ஒரு ஆறு மாதம் முன்னாடியே தேர்தல் ஆணையம் அந்தந்த பகுதியில் வாக்காளர் அட்டையை, அடையாள வாக்காளர் அட்டையை வெளியிடுகிறது. அப்பயே நீங்கள் தேர்தல் ஆணையத்துக்குடைய விதிமுறைப்படி எல்லா கட்சிகளை சேர்ந்த மூவர்களை கூட்டு ஒரு மீட்டிங் போடுது, கூட்டம் போடுது. அந்த கூட்டத்தையும் சொல்லுது இது இது நடக்குது, இதெல்லாம் நடக்குதுன்னு. அப்படி இருக்கும்போது நீங்கள் இப்போது எப்போதுமே ம மின்னணு வந்து வந்துருச்சு, செயலியாக வந்திருக்கு. அந்த செயலிலே நீங்கள் மாற்ற முடியும். இந்த அளவுக்கு விசாரணமாக பண்ணியிருக்காங்க. அதை உங்களால் பண்ண முடியலனாக்க லிஸ்ட்டு எழுதி ஒவ்வொரு சட்டமன்றத்திற்கும் பூத் லெவல் ஆஃபீஸர்ஸ் என்று இருக்காங்க. அந்த அணு முகவர்களை அணுகி இந்த நீங்கள் இப்போ ஃபார்மை கொடுத்துட்டீங்கனாக்கா அவங்களே பண்ணி முடிச்சிடுறாங்க. இதை செய்ய சொன்னால் இவங்க செய்யலை. செய்யாதனால தேர்தல் ஆணையமே இப்போ இறங்கி இருக்கு, இறங்கி களையுது, எந்தெந்த தவறுகள் இருக்குங்கிறது சீர்திருத்துது. இந்த சீர்திருத்தத்தை ஏன் எதிர்க்கிறார் இந்த rahulgandhi? ஏன்னாக்க இந்த சீர்திருத்தத்தின்படி பீகார் மாநிலத்திலேயே கிட்டத்தட்ட அறுபத்தஞ்சு லட்சம் சுமாராக சொல்கிறாங்க. நாளைக்கு பட்டியலை ரிலீஸ் பண்ணிட்டாங்க, இப்போ ஆப்பில் வந்துருச்சு. தேர்தல் ஆணையம் நீங்கள் போய் அந்த முகநூலில் பார்த்தீங்க, அந்த ஆப்பில் பார்த்தீங்கன்னாக்கா அந்த ஆப்பில் வருது யார் யார் பேர் இருக்க, என்னென்ன பேர். இதுக்கும் ஒரு சலுகைகள் கொடுக்கப்பட்டுள்ளது. இப்பொழுது உங்களை விசாரிக்காமல் உங்கள் பேர் விடுவிக்கப்பட்டிருந்தால் நீங்கள் உடனே அந்த பகுதியில் இருக்கிற அலுவலரை நாடி, அதாவது நவம்பர் கடைசிக்குள்ளேயும் இல்லை எலெக்ஷன் டேட் அனௌன்ஸ் பண்ணுறாங்க இல்லையா, இப்போ பீகார்லேயோ இருக்கட்டும் எந்த மாநிலம் ஆகட்டும், அதுக்கு முதல் நாள் வரைக்கும் தீர்த்து நீங்கள் சேர்த்துக்கலாம். போய் கொடுத்து உங்களோட உரிமையை காட்டி கேட்கக்கூடிய பிறந்த உரிமையை காட்டி சேர்த்துக்கலாம். அது உங்கள் தடையே செய்யலை. அதனால் வேண்டுமென்றே நீக்கிறவு செய்யப்பட்ட இந்த குற்றச்சாட்டை வைப்பது ஏற்றுக்கொள்ள முடியாது. இது குறித்து தான் வன்மையாக கண்டித்திருக்கிறது உயர் உச்சநீதிமன்றம். தேர்தல் தன்னுடைய கடமை செய்தது. தேர்தல் ஆணையத்தின் முதன்மை அதிகாரி கூட என்ன சொல்றாரு ஆணையர், நீங்க சொல்றது தவறு, இதுக்கு மன்னிப்பு பிரமாண பத்திரம் கொடுக்க வேண்டும் rahulgandhi, இல்லாட்டா அதற்கான நடவடிக்கைகளை தேர்தல் ஆணையம் எடுக்கணும்னு சொல்லியிருக்காரு. இப்ப திமுக அரசு இன்னைக்கு முதலமைச்சர் தன்னுடைய ட்விட்டர் பக்கத்துல எட்டு கேள்வி எழுப்பியிருக்காரு. ஏழு கேள்வி எட்டு கேள்வியோ அவர் எழுப்பிய கேள்வி. இப்ப அந்த கேள்விகள் வந்து ரெண்டாயிரத்தி மூணுல இருந்து இப்ப ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு அந்த கேள்விகள் அவருக்கே பொருந்தும். அவர் களம் கண்ட கொளத்தூர் பகுதியில இன்னைக்கு தமிழக பாஜகவின் முன்னாள் மாநில தலைவர் தற்போதைய தேசிய குழு உறுப்பினராக இருக்க திரு அண்ணாமலை அவர்கள் கணக்கெடுத்து கொடுக்குறாரு. பதினெட்டாயிரத்தி நூத்தி சொச்சம் ஓட்டுகள் மேல அதுல வந்து இல்லாம வந்திருக்கு, எது எப்படி பதிவாச்சுன்னு கேட்கிறாரு. ஏன் அப்ப ரிசைன் பண்ண வேண்டியதானே, அப்ப முதலமைச்சர் பதவி இறங்க வேண்டியதானே, இல்லைன்னு நிரூபிக்க வேண்டியதானே? அதுக்கே பதில் சொல்லல. இன்னைக்கு கொடுத்த ட்விட்டர்ல அதுக்கு பதில் வரலையே, ஏன்? ரைட்டா? அதே மாதிரி நீங்க பாத்தீங்கன்னாக்கா அதை இந்த இப்ப வந்து பீகார் மாநிலத்தில் நடந்த ஒரு விதிமீறல்லாம் இல்லாம மற்ற மாநிலங்கள் நடக்குமான்னு, அதாவது திமுக அரசு எதிர்க்கல, ஏத்துக்கிறாங்க. அப்படின்னாக்க என்ன அர்த்தம்? இது வந்து என்ன சொல்றாங்க, இப்ப வட இந்திய மாநிலம் ஏழு லட்சத்துக்கு பேர்ல இங்க இருக்காங்க, இவங்களுக்கு வாக்குரிமை இங்க கொடுக்கப்படுகிறது, இது பாக்கா பாஜகவுடைய வாக்கு வங்கியை அதிகரிக்குங்கிற ஒரு கணக்கு எடுக்கிறாங்க. இப்ப நான் சொல்றேன், அப்ப தமிழர்களுடைய வாக்கு வங்கியினால இன்னைக்கு மகாராஷ்டிராலையும் கர்நாடகாவிலும் நடந்திருக்கு இல்லையா? அப்ப நீங்க என்ன பண்ணிட்டு இருந்தீங்க? ஏன் அவங்களுக்கு வந்து அங்க குடியிருக்கணும், இங்க வந்து தாய் மண்ணுக்கு வந்து வந்து வாக்களிக்க வாங்க கூப்பிட்டீங்களா? கூப்பிடல. அப்ப எப்படி இருக்குன்னு சொல்றாரு முதலமைச்சர்? ஏன் அது மறந்துட்டாரா? அப்ப காங்கிரஸுக்கு உதவி செய்யலாம் கர்நாடகத்துல தமிழர்கள், மகாராஷ்டிரத்துல முதல்ல காங்கிரஸ் இருந்தது, இப்பதான் மாறுது. அப்ப உதவி செய்யலாம் ரெண்டாயிரத்தி மூணுல யூபிஏ இருக்கும்போது. யூபிஏ இருக்கும்போது தூங்கி கொண்டிருந்த திமுக காங்கிரஸ் இப்பொழுது ஏன் அதை எதிர்க்கிறார்கள் என்றால், அவர்கள் செய்த பல இஸ்லாமிய மத ஒரு குறிப்பிட்ட சமுதாய பல வட இந்திய மாநிலங்களில் அண்டை நாடுகளிலிருந்து அத்தாட்சி இல்லாமல் குடிபெயர்ந்தவர்களுக்கு வாக்குரிமை கொடுக்கப்பட்டுள்ளது. அதனுடைய விளைவு தான் இன்னைக்கு அங்கெல்லாம் வந்து தாக்குதலை காட்டுறதால அவங்கள அப்புறப்படுத்துவதற்கும் இந்தியாவை தூய்மைப்படுத்துவதற்கும் வாக்கு அரசியலை தூய்மைப்படுத்துவதற்கு தான் இந்த கள ஆய்வு நடக்கிறது. இன்னைக்கு இவர் கேட்டது, இன்னைக்கு தமிழகத்தில் நடக்கும்போது இந்த தேர்தல் இருபத்தி இருபத்தி ஆறுக்கு முன்னாடி ஏன் நடந்தானாக்க நீங்க பார்க்கலாம் எத்தனை பேர் வெளியில போறாங்கன்னு. அதனால இவங்களுக்கு என்ன பயம்னாக்க, இவ எது இன்னொன்று தேர்தல் ஆணையம் முக்கியமாக சொல்றது என்னன்னா, உச்ச நீதிமன்றத்தை கூட நாங்கள் தனியாக போகலை, நாங்கள் அரசியல் கட்சிகளுடைய முகவர்களை வைத்துக்கொண்டு தான் செய்கிறோம். அப்போ அவங்க முகவர்கள் பக்கத்தில் இருக்காங்கல்ல, தெரியுமில்ல, அப்பயே நீங்கள் எதுக்குறீங்க? அப்போ உங்கள் முகவர்கள் இதை வீடு டோர் டு டோர் கேம்பெயின் பண்ணி கண்டுபிடிச்சு உண்மையான அரசியல் செஞ்சு உண்மையான வாக்கு சதவீதத்தை வாங்கி உண்மையான ஆட்சி அமைக்கணும்னு நினச்சானாக்க இந்த மாதிரி பிரச்சனைகளே வந்திருக்காங்க. ஆனால் பாஜகவுக்கு உதவி செய்திருக்காங்க. பாஜக கூட இப்போ எழுபத்தஞ்சு லட்சம் வந்து அங்கே டெலீட் பண்ணுறாங்க, ரிமூவ் பண்ணுறாங்க, எடுக்கிறாங்க. அந்த எழுபத்தஞ்சு லட்சத்தையும் ஏன் பாஜக வாக்களியாக எடுத்துருக்கலாம் இல்லையா? ஏன் அவர்களுக்கு எதிராக போகாதா, இவர்களுக்கு எதிராக ஏன் இப்படி சொல்கிறாங்க? இதுலேருந்து ஏதாவது ஒன்று கட் அதாவது இந்தியாவில் ஒரு குழப்பத்தை உண்டாக்க வேண்டும், பாரதத்தில் ஒரு குழப்பத்தை உண்டாக்க வேண்டும், எதிர்மறை அரசியல் செய்ய வேண்டும் என்பதுதான் அவர்களுடைய கருத்து. அப்போ கூட பாராளுமன்றத்தில் போராட்டம் பண்ணாங்க எதிர்கட்சிகள், அது தவறுதல் என்று சொன்னோடனே இவங்க என்ன பண்ண, அதுக்கப்புறம் தேர்தல் ஆணையத்தை நோக்கி பேரணி வச்சாங்க. இப்படியாக தேர்தல் ஆணையம் ஒரு தனி பாடி, அது செய்கிற வேலைக்கு மத்திய அரசு தாக்குவது என்ன விதத்தில் நியாயம்? தமிழக அரசு தேர்தல் ஆணையம், தமிழக அரசுக்கு தமிழக தேர்தல் ஆணையம் இருக்கு இல்லையா? அப்போ அதை வந்து இவர் சரி செய்ய, அவருக்கு ஆணையர் யார் நிரூபிக்கிறாங்க, நியமிக்கப்படுறது யார்? தமிழக அரசு. அப்போ அவங்களுக்கு ஒரு ஒரு பட்சமாக இப்போ செயல்பட்டுருக்காங்க இத்தனை வருஷமாக, அதுக்கு பதில் சொல்வார் தமிழக முதலமைச்சர்? எனவே இது மக்களுக்கு பலனளிக்கக்கூடியது. குடியுரிமை இல்லாமல் வாக்களிப்பவர்கள் களையப்பட வேண்டும் என்பது ஒவ்வொரு நாட்டினுடைய விதி, இந்தியாவுடைய விதி மட்டும் இல்லை. நீங்கள் கூட அமெரிக்காவில் நீங்கள் குடியுரிமை இல்லாமல் நீங்கள் வாக்களிக்க முடியுமா? ஏன் இந்தியாவில் மட்டும் அதை எதிர்பார்க்குறீங்க? காரணம் காரணம் என்பது மக்களுக்கு தெரியும். அதனால் அது செய்வது சரிதான். இவர்களுடைய வாக்கு அரசியல் எடுபடாது. இவங்களும் அதை வந்து பொறுப்பு கொடுத்து இவங்க செய்யாத பொறுப்பை தேர்தல் ஆணையம் செய்யுது. அதான் நிலவரம்.